அரிசியம் பருப்பு சாதத்துக்கு ஒரு டம்ளர் நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் இது பாசி பருப்புலேயே பண்ணுவேன், அது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நல்லா அலசிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க, கடுகு போட்டுக்குங்க, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணிங்க, கட்டி பெருங்காயம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு ஆறு பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ண, நூறு கிராம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் போட்டுங்க. மூணு வரமிளகா, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பழ தக்காளியாக போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு கொஞ்சமாக இது வதங்கிறதுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ஒரு ட ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரை டம்ளர் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுங்க, அது வதங்கிறதுக்கு தான் போட்டிங்க. இப்போ மல்லித்தழை போட்டு இந்த ஊற வச்ச அரிசி பருப்பையும் போட்டு இதில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துங்க. இது பொல பொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பொல பொலன்னு நல்லா வெந்துருச்சு. இதுக்கு நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் ஊறுகாய், ஜவ்வரிசி அப்பளம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.